Hi friends, welcome to our kutty vaandu channel. நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து மழை அந்த நச நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்குது நேற்று நைட்லேருந்து. பட் ஆனால் கிளைமேட் ஒரு 3 டேஸாக இந்த மாதிரியே தான் இருந்துகிட்ருக்கு, மழை பெய்யல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தூரலோடு சேர்ந்து அப்படியே சாரலாக ஒரு மாதிரி மழை பெஞ்சிட்டே இருக்குது. அப்புறம் படபடன்னு மழை வருது, மறுபடியும் போகுது, இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. ஸோ மழை காலம் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். பனி ஏதோ மூட்டமாக இருக்கிற மாதிரி பனி பெய்யுது, எல்லாமே ஆகுது. ஸோ வந்து நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம், உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களாம் இருந்தாங்க, சுவிட்ச் போர்ட்லலாம் வந்து கை வைக்காமல் பார்த்துக்கோங்க. அவங்களெல்லாம் போய் சுவிட்ச் போட சொல்லாதீங்க. ஸோ நீங்களும் வீட்டில் வந்து கரண்ட் எல்லாம் யூஸ் பண்ணும்போது ப்ளக்கு இது மாதிரிலாம் சொருகும் போது பார்த்து சேஃப்டியாக பண்ணுங்கள். ஏன்னா நார்மல் டைமை விட மழை டைமில் வந்து அதிகமாக பவர் வந்து இருக்கும், கரண்ட்டு எர்த்தடிக்கும். ஸோ பத்திரமா சேஃப்டியாக பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக இருங்க. குழந்தைங்களுக்கு இந்த டைமில் தான் அடிக்கடி உடம்பு சரியாமல் போகும். ஸோ உங்கள் குழந்தைங்கள நல்லா சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. தெருவுலையோ ரோட்லேயோ நடந்து போகும்போது கரண்ட்டு கம்பி இந்த மாதிரிலாம் கட்டாகி கிடந்ததுன்னா பார்த்து பத்திரமா சேஃப்டியாக போங்க. வச்சிடாதீங்க. இபிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவங்க வந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. Thank you to all.